Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் கட்லெட் தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்காக ரஸ்க் எடுத்திருக்கேன். இந்த ரஸ்க்கை வந்து ரெண்டாக உடச்சி மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலே வந்து நல்லா கொர கொரன்னு ஆயிரும். இதான் வந்து பிரெட் க்ரம்ஸு. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. மசிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் பொடியாக வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கேரட் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு கூட போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. கேரட் வந்து துருவி வச்சிருந்து அதையும் போட்டாச்சு. உங்களுக்கு என்ன காய் இருக்குமோ அதெல்லாம் சேர்த்திக்கோங்க. நான் வந்து கேரட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம பிரெட் க்ரம்ஸ் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பிரெட் க்ரம்ஸ்லேருந்து கொஞ்சம் எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து நல்லா வந்து கலக்கி விடுங்க. நல்லா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாலே போதும். இப்போது நான் வேற ஒரு கப்பில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்து அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்போ கட்லெட்டில் வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்கிற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போது இன்னொரு பக்கம் நான் வந்து முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து டிப்பிங்க்காக தான். உங்களுக்கு முட்டையில் டிப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து மைதா மாவில் டிப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மைதா எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டுமே உங்களுக்கு டிப் பண்ணி காணிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நான் மைதாவில் வந்து தான் டிப் பண்ணி காணிக்கிறேன். இப்போ வந்து மைதாவில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கட்லெட்டு, அது இந்த அளவுக்கு வந்து நல்லா உருட்டிட்டு மைதாவில் வந்து கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வந்து டிப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் புரட்டி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காகவே இருக்கட்டும். ரொம்ப ஃப்ளாட்டாக வந்து உருட்டிடாதீங்க. அப்புறம் ஃப்ளாட்டாக உருட்டினீங்கன்னு அப்படின்னா ரொம்ப வந்து எண்ணெய் இழுக்கும். ஃப்ளாட்டாக வந்து உருட்டிடாதீங்க. இந்த அளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக வந்து கலர் மாதிரி எப்போ எந்த அளவுக்கு சூப்பராக வந்து வந்துருச்சுன்னு. இது வந்து மைதா மாவில் வந்து நம்ம வந்து டிப் பண்ணுது. இப்போ வந்து முட்டையில் டிப் பண்ணி காணிக்கிறேன். இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணி முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அடித்து இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ணிக்கோங்க. முட்டையில் டிப் பண்ணி அதே ப்ராசஸ் தான். மைதா மாவில் செஞ்சோம்னா அதே ப்ராசஸ் தான். இந்த மாதிரி ப்ரெட்லேயே வந்து ரெண்டு பக்கம் புரட்டி எடுத்து அதையும் வந்து போட்டுக்கலாம்.
எனக்கு என்னமோ மைதா மாவில் புரட்டினது வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. முட்டையில் புரட்டினது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க. ரமதான் வரப்போகுது இல்லையா, நோன்பு திறக்கறதுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க எந்த காய்கறி சாப்பிட்லையோ அந்த காய்கறியை இதில் போட்டு பிசைஞ்சு நம்ம வந்து இந்த மாதிரி கட்லெட் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு காய் உள்ளே போயிடும். எந்த என்ன காய் நம்ம போட்டிருக்கோன்னே தெரியாது. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து உள்ளே போய் மசிஞ்சது இல்லையா, அதனால் ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இது எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து எல்லாமே வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நான் வந்து சேவ் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. இந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு வந்து சேவ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க வந்து விளையாண்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே பிடிக்கும் குழந்தைகளுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.